வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நேற்றைய உரையை முடிக்கும் போது தொடக்கத்தில் தேவர்களின் படைகள் முன்னோக்கி சென்றாலும் தொடர்ந்து அரக்கர்களின் கை படிப்படியாக வலிமை அடைந்தது. இதனை கண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் வீரபாகு திகைத்தார். மற்றும் வீரபாகு முருகப்பெருமானை எண்ணி தியானம் செய்தார். இந்த நிலையில் வீரபாகுவை தன்னுடன் யுத்தம் செய்ய வருமாறு பானுகோபன் அழைப்பு விடுத்தான். அந்த அழைப்பை ஏற்று வீரபாகு பானுகோபனை எதிர்த்து கடுமையாக போர் செய்தான் என்று நேற்று உரையை நாம் முடித்துள்ளோம் அல்லவா? வாருங்கள், தொடர்ந்து என்ன நடக்கின்றது என்று பார்ப்போம். வில்வித்தையில் மிகப்பெரிய வீரராக விளங்கினான் பானுகோபன். அவன் சற்றும் எதிர்பாராத விதமாக மோகனாஸ்திரத்தை எடுத்து வீரபாகுவின் மீதும் அவன் படையினர் மீதும் செலுத்தினான். அந்த அஸ்திரம் வீரபாகுவையும் அவன் படை வீரர்களையும் மயங்கி விழச் செய்தது. யுத்த களத்தில் பானுகோபனால் தன் படை வீரர்கள் மயக்கம் அடைந்ததைக் கண்டு முருகப்பெருமான் நேரடியாக யுத்த களத்துக்கு வந்து சேர்ந்தார். அவர் பானுகோபன் எய்த மோகனாஸ்திரத்துக்கு மாற்றாக அஸ்திரத்தை ஏவினார். முருகப்பெருமான் ஏவிய அஸ்திரத்தால் மயக்கம் அடைந்து கிடந்த தேவர்கள் மற்றும் வீரபாகு இவர்களெல்லாம் மீண்டும் விழித்தெழுந்தார்கள். அத்துடன் முருகப்பெருமான் எய்த அஸ்திரம் அனைவரும் எழுந்தவுடன் திரும்பவும் அவர் கையிலேயே வந்து சேர்ந்தது. மூர்ச்சை தெளிந்து எழுந்த வீரபாகு பானுகோபனுடன் மீண்டும் வீரத்துடன் போரிட்டான். வீரபாகு தன் கையில் பாசுபதாஸ்திரத்தை எடுத்து பானுகோபன் மீது ஏவினான். பாசுபதாஸ்திரத்தை கண்டு பானுகோபன் அஞ்சினான். போர்க்களத்தை விட்டு வெளியேறினான். தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டு நகரத்துக்குள் சென்று மறைந்து விட்டான். யுத்த களத்தில் தன்னை பார்த்து பயந்து கொண்டு புறமுதுகிட்டு ஓடுபவனை துரத்தக்கூடாது என்பது யுத்த தர்மம். எனவே யுத்த களத்தை விட ஓடிய பானுகோபனை யாரும் துரத்தவோ துன்புறுத்தவோ வேண்டாம் என்று வீரபாகு தன்னுடைய பூதப்படைக்கு உத்தரவிட்டான். அத்துடன் முதல் நாள் யுத்தம் முடிவுக்கு வந்தது. பூதப்படையினர் யாவரும் பாசறைக்கு திரும்பினார்கள். அடுத்ததாக இரண்டாம் நாள் யுத்தத்தை பார்ப்போம். முதல் நாள் யுத்தம் அசுரர்களுக்கு தோல்வியை தந்தது. பானுகோபன் யுத்தத்தில் தோல்வி அடைந்து புறமுதுகிட்டு ஓடிவிட்டான். தன் மகன் யுத்த களத்தை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டது கண்டு வருந்தினான் சூரபத்மன். எதிரியின் வீரத்தை குறைத்து மதிப்பிடக்கூடாது என்று அவன் முடிவு செய்தான். எனவே இரண்டாம் நாள் போருக்கு சூரபத்மனே புறப்பட்டு சென்றான். சூரபத்மன் நேரடியாக களம் வருவதை அறிந்து அசுரப்படை வீரர்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அரக்கர்களின் தளபதிகளும் படை வீரர்களும் சூரபத்மனை பின்தொடர்ந்து வந்தார்கள். முரசும் வாத்தியங்களும் முழங்கியது. அவனுடைய தம்பியின் பிள்ளைகளான அதிசூடன், அசுமேந்திரன் போன்றவர்கள் போர்ப்படையின் தளபதியாக வந்தார்கள்.
இந்த படை வீரர்களுடன் சூரபத்மனும் சேர்ந்து போர்க்களத்துக்கு சென்றான். சூரபத்மன் நேரடியாக யுத்தக்களம் வருகின்றான் என்ற செய்தி கேட்டு முருகப்பெருமானும் தேர் மீது ஏறி பூதப்படைகளுடன் நேரடியாக போர்க்களத்துக்கு வந்தார். யுத்தக்களம் வந்த முருகப்பெருமானை எதிர்த்து அதிசூடன் போர் புரிந்தான். அப்போது முருகப்பெருமானும் அவனுடன் வந்த பூதப்படை தளபதி உக்ரனன் அதிசூடனை எதிர்த்து போர் புரிந்தான். இந்த யுத்தத்தில் அதிசூடன் மிக வலிமை வாய்ந்த அஸ்திரங்களை பூதப்படையின் தளபதியான உக்ரன் மீது எய்தான். முதன் முதலில் அவன் வர்ணாஸ்திரத்தை ஏவினான். அடுத்ததாக அவன் பிரம்மாஸ்திரத்தை ஏவினான். தொடர்ந்து அவன் நாராயணாஸ்திரத்தை பூதப்படையின் தளபதி உக்ரன் மீது ஏவி விட்டான். ஆனால் உக்ரன் அவன் எய்த அனைத்து அஸ்திரங்களையும் அப்படியே விழுங்கி விட்டான். தான் எய்த அஸ்திரங்கள் அனைத்தும் பலனில்லாமல் போவதைக் கண்டு அதிசூடன் மிகுந்த கோபம் கொண்டான். எனவே அவன் பாசுபதாஸ்திரத்தை எடுத்து உக்ரன் மீது ஏவினான். உடனே உக்ரன் ஈசனை உள்ளத்தால் வணங்கி துதித்தான். பாசுபதாஸ்திரம் உக்ரனை ஒரு சுற்று சுற்றிவிட்டு மீண்டும் ஈசனை சென்று அடைத்தது. தான் எய்த அஸ்திரங்கள் அனைத்தும் ஆற்றல் இல்லாமல் போவதால் அதிசூடனின் கோபம் அதிகரித்தது. உடனே அவன் தன் கையில் ஒரு தண்டத்தை எடுத்துக்கொண்டு உக்ரன் மார்பில் வலுவாக தாக்கினான். உடனே உக்ரன் அதிசூடன் தாக்கிய தண்டத்தை அவன் கையிலிருந்து பறித்து அதிசூடனை அடித்து தாக்கினான். உக்ரனின் தாக்குதலை எதிர்த்து நிற்க முடியாமல் அதிசூடன் அவனிடமே அடிபட்டு இறந்தான். அரக்கர்படையின் முக்கிய தளபதியான அதிசூடன் இறந்து போனதைக் கண்டு பூதப்படையின் வீரர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஆரவாரம் செய்தார்கள். உக்ரனை போற்றினார்கள். இந்த நிலையில் தாரகன் மகன் அசுமேந்திரன் உக்ரனை எதிர்த்து போர் புரிய வந்து சேர்ந்தான். உக்ரன் அசுமேந்திரனுக்கு இடையே மிகப்பெரிய கடுமையான யுத்தம் உண்டது. உடனே உக்ரன் அசுமேந்திரனின் தேரோட்டியை கொன்று விட்டான். அசுமேந்திரன் தேர்க்குதிரையின் மீது ஏறி போர் புரிய வந்தான். அப்போது அவனுக்கு பூத வீரனான உன்மத்தன் என்பவன் ஒரு மலையை அசுமேந்திரன் மீது எறிந்தான். உடனே அந்த தேர் குதிரைகளும் செத்து விழுந்தன. உன்மத்தனால் தாக்கப்பட்டு அந்த அசுரன் மூர்ச்சை அடைந்தான். பின்னர் அசுமேந்திரன் மிக வீரத்துடன் போர் புரிய தொடங்கினான். அவன் மத்தன், சிம்மன், தண்டகன் போன்ற பூதப்படை வீரர்களை தோற்கடித்தான்.
தொடர்ந்து பூதப்படை வீரர்களை அசுமேந்திரன் கொண்டு வருவதைக் கண்டு அவனை அடக்க வீரபாகு புறப்பட்டான். தொடர்ந்து என்ன நடந்தது நாளை உரையில் பார்ப்போமா? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.